குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் வயோதிப தாயொருவரை தாக்கிய பெண் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கொடிகாமம் மந்துவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீட்டில் வயோதிப பெண் ஒருவர் மீது குறித்த பெண்ணின் மருமகளால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் கவனம் செலுத்திய நிலையில் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விசாரணைகளை ஆரம்பித்த கொடிகாமம் போலீசார் தாக்குதல் நடத்திய பெண்ணை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விசாரணைகளுக்கு பின்னர் குறித்த பெண்ணை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் பெண்ணொருவர் பத்து போத்தல் சட்டவிரோத மதுபானத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான குற்றத்தடுப்பு போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சுழிபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றினை போலீசார் முற்றுகையிட்டு தேடுதல் நடத்தியுள்ளனர். அதன்போது விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த பத்து போத்தல் சட்டவிரோத மதுபானத்தை போலீசார் மீட்டதுடன் குறித்த மதுபானத்தை விற்பனை செய்வதற்காக தயார்படுத்தி வைத்திருந்த குற்றச்சாட்டில் வீட்டில் இருந்த நாற்பத்தி ஏழு வயதான பெண்ணையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்ணையும் மீட்கப்பட்ட சட்டவிரோத மதுபான போத்தல்களையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக வட்டுக்கோட்டை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதேவேளை குறித்த பெண் ஏற்கனவே சட்டவிரோத மதுபான விற்பனையில் ஈடுபட்ட குற்றத்தில் கைதாகி நீதிமன்றினால் தண்டிக்கப்பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.